வணக்கம். ஆசிரியப்பாவின் இலக்கணம் பார்க்கலாமா? ஆசிரியப்பாவின் இலக்கணம் என்ன அப்படின்னா ஒரு 5 கருத்துக்கள் இருக்குது. அதை நீங்கள் நல்லா படித்து வைத்து கொண்டீர்கள் என்றால் தேர்வுக்கு உதவும். ஆசிரியப்பா ஈரசை சீர்கள் அதிகமாக வரும். ஈரசை சீர்கள்னா என்ன? தேமா, புளிமா, கருவிளம், கூவிளம், இதுதான் ஈரசை சீர்கள். அந்த சீர்கள் அதிகமாக வரும். பிற சீர்களும் வரும். இந்த காய்ச்சீரும் வரும், கனிச்சீரும் வரும். அந்த அங்கங்கே வரும், நிறைய வராது, அங்கங்கே வரும். ரெண்டாவது, நேரொன்று ஆசிரிய தலை, நிறையொன்று ஆசிரிய தலை அதிகமாக வரும். பிற தலைகள் அங்கங்கே வரும். இது வெண்சீர் வெண்டலை வரலாம், இயற்சீர் வெண்டலை வரலாம், கலித்தலை வரலாம், வஞ்சித்தலை வரலாம், அப்படி அங்கங்கே வரும். பிற தலைகள் விரவி வரும். 3 அடிகள் முதல் எத்தனை அடிகள் வேண்டுமானாலும் வரும். எவ்வளவு வேணும்னாலும் நம்ம எழுதிக்கிட்டே போகலாம். இந்த சிலப்பதிகாரம் தொடர்நிலை செய்யுள்னெல்லாம் சொல்கிறோம் பாருங்க. இந்த சிலப்பதிகாரம், மணிமேகலை, இது எல்லாமே ஆசிரியப்பாவால் ஆனது தான். அதுக்கப்புறம் 3 அடி முதல் எத்தனை அடிகள் வேண்டுமானாலும் வரும்னு சொன்ன பார்த்தீங்களா? அந்த மாதிரி சிலப்பதிகாரத்தில் ஏகப்பட்ட அடிகள்லாம் வருது, அந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் அகவல் ஓசை பெற்று வரும். இதனுடைய ஓசை வந்து அகவல் ஓசை அப்படின்னு சொல்கிறாங்க. மயிலினுடைய குரல் அகவல் மாதிரி இருக்கிறதுனால இது அப்படி இருக்குது அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. ஆனால் இதற்குரிய ஓசை அகவல் ஓசை. அடுத்தது, இது எந்தெந்த எழுத்துகளால் முடிஞ்சால் சிறப்பு அப்படின்னு கொடுக்கும்போது ஏ, ஓ, இ, ஐ, என், ஐ என இந்த எழுத்துக்களில் ஏதாவது ஒன்றை அந்த இறுதி சீரின் கடைசி சீர் வருது பார்த்தீங்களா, அதில் கொண்டு முடிவது மிக சிறப்புடையது. இதுதான் ஆசிரியப்பாவுக்குரிய இலக்கணம். ஆசிரியப்பாவை பொதுவாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குறள் ஆசிரியப்பா, நிலைமண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா அப்படின்னு 4 வகையாக ஆசிரியப்பாவை குறிப்பிடுவார்கள். அந்த மாதிரி இந்த ஆசிரியப்பாவையும் நாம் எழுதி பழகலாம். சரியா? நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்கள்.